யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரத அபியுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் சிருஜாம்யஹம். ஸ்ரீபதியான பகவான் பரம கருணாமூர்த்தி தர்மத்தை சம்ரட்சி சம்ரட்சிப்பதற்காக செய்த அவதாரங்கள்ல கிருஷ்ணாவதாரம் செய்த தினம் இன்றைய தினம். பாஞ்சராத்திர முனித்ரய சம்பிரதாயத்துல ஒரு நாள் பொதுவா எல்லாமே நட்சத்திரம் அல்லது திதியை அனுசரிச்சு வரும், அதான் விஷயம். அது இன்றைய தினம் வைஷ்ணவ சம்பிரதாயத்துல ஸ்ரீ ஜெயந்தி மகோத்சவம், ரோஹிணி நட்சத்திரம், ஆவணி ரோஹிணி, பகவான் அவதாரம் பண்ணினதான ஒரு தினம் அது. அவதாரங்கள்ல பூர்ணாவதாரம்ங்கிறது கிருஷ்ணாவதாரம், மற்ற அவதாரங்கள்லாம் அம்சாவதாரம்னு சொல்லுவோம். அப்படின்னா பகவான் அப்படிங்கிற வார்த்தைக்கு ஐஸ்வர்யஷ்ட சமக்ரஷ்ட தர்மஷ்ட யசஸ்ரீயா, சமக்கிரமான குறையாததான ஐஸ்வர்யம், குறையாததான தர்மம், குறையாததான புகழ், குறையாததான செல்வம், குறையாததான பலம், குறையாததான ஞானம். ஐஸ்வர்யம், தர்மம், புகழ், பராக்கிரமம், ஞானம் இதெல்லாம் முழுசாக வெளிப்படுத்தினதான ஒரு அவதாரம். குறையாததானே அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இப்ப நமக்கு ஒருத்தர்ட்ட பேசுறதே சொல்லுவோம், அந்த காலத்துல நான் அவ்வளோ வெயிட்டை தூக்குவேன், இப்ப என்னாலேயே ஒரு காலம் எடுத்து வச்சு நடக்க முடியல. அப்ப காலத்தினால வித்தியாசப்படுறது. சாப்பிடலையான்னா சாப்பாடே இறங்கல, அந்த காலத்துல நல்லா சாப்பிடுவேன், இப்ப என்னால சாப்பிட முடியல. ஒரு காலத்துல நான் எங்க குடும்பம் ரொம்ப பணக்கார குடும்பமா இருந்தது, இன்னைக்கு வந்து இல்லை.
ஒரு காலத்துல நான் படிச்சது எல்லாம் ஞாபகம் இருந்தது, இப்ப ஞாபகம் இல்லை. இப்படி எதை எடுத்தாலும் நம்ம ஒரு காலத்துல இருந்தது ஒரு காலத்துல இல்லை, ஒரு சமயம் இருந்தது ஒரு சமயம் இல்லை, ஒரு தட்டை இருந்தது ஒரு தட்டை இல்லை அப்படின்னு சொல்ற முதல்ல அப்படி இல்லாதபடிக்கு எல்லாம் எப்பொழுதும் குறையாமல் இருக்கக்கூடியவனுக்கு தான் பகவான்னு பேரு. கவனிச்சு கேட்கணும். அதனாலதான் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படிங்கிறார் வள்ளுவர். இது வந்து பகவானுக்கு மட்டும்தான், மற்றவர்களுக்கு பொருந்தாது. இந்த பகவானுடைய ஆச்சரியமான இந்த சக்திகள் எல்லா அவதாரங்கள்லையும் எல்லா சக்திகளும் வெளிப்படாது. இப்ப உதாரணம் வந்து பரசுராமாவதாரத்துல பகவான் வீரியத்தை வெளிப்படுத்தினான். அதர்மிஷ்டர்களான ராஜாக்கள் அத்தனை பேரையும் வதம் பண்ணினான் பகவான். அந்த அவதாரத்துல ஒரு முனிவரா இருந்தார், யாருக்கும் எந்த உபதேசமும் பண்ணல. ராமாவதாரம் அப்படின்னு எடுத்துட்டா ராம பிரம்மம்னு நாம் சொல்றமே தவிர வால்மீகி ராமாயண ரீதியா ராமர், பரதன், லக்ஷ்மண சுவாமி, சத்ருக்னர் இந்த நாலு பேரும் சேர்ந்துதான் பூர்ணம். ராமர் மட்டும் கிடையாது. ஏன்னா விஷ்ணோர் அர்த்த சமன்விதௌ சாட்சாத் விஷ்ணோ சதுர்பாகா, ஒவ்வொருத்தரும் பிறக்கிறதே அந்த அளவு கணக்க சொல்றார். யாரு? வால்மீகி. மகாவிஷ்ணுவனுடைய சரிபாதி சக்தி ராமர், மகாவிஷ்ணுவனுடைய கால் பங்கு சக்தி அப்படிங்கிறது பரதன். மகாவிஷ்ணுவனுடைய கால் பங்கு சக்தியை இரண்டாக பிரித்தது அப்படிங்கிறது லக்ஷ்மணனும் சத்ருக்னனும். இப்படி பிரிச்சு காமிக்கிறார் அப்படிங்கிறத. அப்ப ராமர், லக்ஷ்மண சுவாமி, பரதர், பரதாழ்வார், சத்ருக்னர் இவர்கள்லாம் சேர்ந்ததுதான். ரெண்டாவது ராமாயணத்துல ராமர் எங்காவது பகவத்கீதை மாதிரி மற்றவாளுக்கு உபதேசம் பண்ணாரு? ஒண்ணும் பண்ணல. ரெண்டு மூணு இடத்துல பகவான் சொல்லியிருக்கா, ஆனா விஸ்தாரமா சொல்லல. இதே பகவானுடைய அவதாரங்கள்ல வியாசாவதாரம்னு ஒண்ணு. அந்த அவதாரத்தை எடுத்தா ஞான கலாவதாரம், முழுக்க முழுக்க டீச்சிங் தான். வியாசர் தொடாத சப்ஜெக்டே கிடையாது. இப்ப ஒவ்வொருத்தரும் ஒரு சப்ஜெக்ட்ல ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்றோமோ நாம வியாசரை பத்தி சொல்லும் போது வியாசோச்சிஷ்டம் ஜெகத் சர்வம் அப்படின்னு இந்த உலகத்துல உள்ள எல்லா விஷயமும் வியாசரோட எச்சல் தான். வியாசர் தொட்ட சப்ஜெக்ட் தான், வியாசர் பேசாத சப்ஜெக்டே கிடையாது.
விவசாயத்தை பத்தி பேசியிருக்கார், கட்டிடக்கலையை பத்தி பேசியிருக்கார், வைத்தியத்தை பத்தி பேசியிருக்கார், ஜோசியத்தை பத்தி பேசியிருக்கார், எல்லாம் தர்மத்தை பத்தி பேசியிருக்கார், ஞானத்தை பத்தி பேசியிருக்கார், எல்லாம் பண்ணியிருக்கார். சண்டை கண்டை எல்லாம் கிடையாது வியாசாவதாரத்துல. அப்ப வீரியம் வெளிப்படல. அப்படி இல்லாதபடிக்கு வீரியமும் வெளிப்பட்டு ஐஸ்வர்யமும் வெளிப்பட்டு தர்மமும் வெளிப்பட்டு ஞானமும் வெளிப்பட்டதான ஒரு அவதாரம்ங்கிறது கிருஷ்ணாவதாரம் தான். அதனால கிருஷ்ணாவதாரம் பூர்ணாவதாரம். இது ஃபர்ஸ்ட். பகவான் எப்ப அவதாரம் பண்றான்னா எப்பொழுதெல்லாம் தர்மத்துக்கு ஒரு குறைபாடு வருகிறதோ அப்பொழுதெல்லாம் அவதாரம் பண்றேன் அப்படின்னு சொல்றான். தர்மம் அப்படிங்கிறது சுவாவமா இருக்கு. தர்மம் அப்படின்னா என்ன அப்படின்னு ஒருத்தரை கேட்டா அவளுக்கு என்ன தெரியுமோ அது பதில் சொல்லுவான். சனாதனம் மாதிரிதான். நமக்கு என்ன புரிஞ்சுதோ என்ன தெரிஞ்சுதோ அதுதான் பதிலா சொல்ல முடியும். நான் பொதுவா தர்மம்னா ஒருத்தருக்கு உதவி பண்ணினா தர்மம், ஆஸ்பத்திரி கட்டினா தர்மம், சாப்பாடு போட்டா தர்மம், கருணை காமிச்சா தர்மம் அப்படின்னு சொன்னாலும் உண்மையில தர்மம்ங்கிறதுக்கு சுவாவம்னு அர்த்தம். ஏன்னா மனிதர்களுக்கு மட்டும் இந்த வார்த்தையை நாம் உபயோகப்படுத்துறது இல்லை. நாயோட தர்மம் குலைக்கிறதுங்கிறோம், பசுவோட தர்மம் பால் கொடுக்கறதுங்கிறோம், குதிரையோட தர்மம் ஓடுறதுங்கிறோம். அப்ப ஒரு பொருள் ஒரு இன்னொரு பிராணியை சொல்லி அதோட தர்மம் அப்படின்னு சொல்லும் போது தர்மம்ங்கிற வார்த்தை எல்லா ஜீவராசிகளுக்கும் உபயோகப்படுத்தப்படுறது. இந்த வார்த்தை எந்த தன்மை, எந்த ஒரு விசேஷ அடையாளம் ஒரு ஜீவனை மற்ற ஜீவராசிகள்லேருந்து வேறுபடுத்தி காமிக்கிறதோ அது அதனுடைய தர்மம். புரியுற மாதிரி சொல்லணும்னா, இப்ப இந்த பூவை பார்த்தவொடனே நாம சொல்றோம் சம்பங்கி பூ, இந்த பார்த்தவொடனே சொல்றோம் ரோஜா பூ. ரோஜா பூலயே இது வந்து கெட்டி ரோஜா பூ, சின்ன ரோஜா பூ அப்படிங்கிறோம். ரோஜா பூல எத்தனை வகை இருக்கு, இந்த பன்னீர் ரோஜா அப்படிங்கிறோம். இப்போ ஒரு பொருளை பார்த்த உடனே இதுக்கும் அதுக்கும் வேறுபாடு நமக்கு தெரியறது. மல்லிகை பூவிலேயே இது வந்து அடுக்கு மல்லி, இது சாதா மல்லி, இது வாசனை இல்லாத மல்லி, முல்லையிலேயே இது சா இப்படி இப்படி விஸ்தாரப்படுத்துறோம் நாம. ஒரு பொருளை மற்றொரு பொருள்கிட்டேந்து எது வேறுபடுத்தி காமிக்கிறதோ அது அதனுடைய தர்மம். அது மாதிரி மனித சமூகத்தை மற்ற உயிரினங்கள்டேந்து வேறுபடுத்தி காண்பிக்கிறது மனிதனுடைய தர்மம். அப்ப மனிதனுடைய தர்மம்னா என்ன அப்படின்னா ஆத்ம குணம், ஆச்சாரம், ஆராதனம் அப்படிங்கிறது. நல்லவனா இருக்கிறது, கருணையோட இருக்கிறது, பொய் சொல்லாம இருக்கிறது, நேர்மையா இருக்கிறது, பொறுமையோட இருக்கிறது, கோபப்படாம இருக்கிறது, பிறரை ஹிம்சை பண்ணாம இருக்கிறது, பிறர் பொருளை திருடாம இருக்கிறது, இதெல்லாம் மனித தர்மம். இது மட்டும் இல்லை, கார்த்தால எழுந்துட்டா ஸ்நானம் பண்றது, பல்லு தேய்ச்சா பல்லு தேய்க்கிறது, யூரின் டாய்லெட் போனா கிளீன் பண்ணிக்கிறது, இது மாதிரி துணிகள் கட்டிக்கிறது, இதெல்லாம் ஒரு மிருகங்கள் பண்ணலை, மனிதன் தானே பண்றோம். மூணாவதா தெய்வ வழிபாடு. தாயை வணங்குவது, தந்தையை வணங்குவது, ஆசிரியரை வணங்குவது, தெய்வத்தை வணங்குவது, இதெல்லாம் மனித தர்மங்கள்னு பேர். இந்த மனித தர்மங்கள்ங்கிற இந்த தொகுப்பை தான் காப்பாத்துறதுக்காக பகவான் வாரான். ஏன்னா மிருகங்களை பொறுத்த பரியந்தம் அது ஒரு ப்ரோக்ராம் பண்ண மாதிரி இருக்கு. அது வந்து அதனுடைய வாழ்க்கையிலேந்து அதுவும் மாறுறதில்லை, இன்னொரு ஜீவராசியையும் மாத்துறதில்லை. கவனிச்சு கேளுங்க. மனிதன் என்ன பண்றான்? தானும் மாறுறான், பிறத்தியாரையும் கெடுக்கிறான். தானும் தன் தர்மத்திலேருந்து மாறுறான், பிறர்களையும் மாத்தறான். இந்த சுபாவம்தான் பரிணாம வளர்ச்சிக்கு அடிப்படை. இந்த சுபாவத்தை செதைச்சுட்டா பரிணாம வளர்ச்சி செதஞ்சு போயிடும். உதாரணமே புரியறதுக்காக இந்த திருஷ்டாந்தம் சொல்றேன். அமெரிக்காவுக்கு நமக்கு என்ன சண்டை தெரியுமா உங்களுக்கு? ட்ரம்புக்கும் மோடிக்கும் என்ன சண்டை? எதனால சண்டை? அவன் வந்து அவன் மார்க்கெட்டை இங்க இறக்கணுங்க. அவனோட மார்க்கெட்ல பெருசா அவன் வியாபாரம் பண்றது அப்படிங்கிறது சோளம், காய்கறிகள், பழங்கள், சோயா பீன்ஸ், இதெல்லாம். இத வந்து இஞ்ச கூடாதுங்கிறோம் நாம. இஞ்ச இறக்க விட மாட்டேங்கிறா நம்ம பிரதம மந்திரி. ஏன் அப்படின்னு சொன்னா மரபணு மாற்றப்பட்டதான பொருட்கள் அது அப்படின்னு. அப்படின்னா என்னன்னு சொல்றேன். இந்த பூ இருக்கு, இந்த பூ இயற்கையா இருந்தா இந்த பூல உள்ள தேனையும் மகரந்தத்தையும் சாப்பிட்றதுக்குன்னு இந்த பூக்குன்னே சில பூச்சி உண்டு. நீங்க கிராமங்கள்ல பார்த்திருக்கீங்களா தெரியாது. என்ன மாதிரி பூ பூக்கிறதோ அதுல இருக்கிற அந்த பூச்சி அதே கலர்ல இருக்கும் பாக்குறது. அந்த வண்டு அதெல்லாம் ஒரு வெண்டைக்காயோ ஒரு கத்திரிக்காயோ ஒரு வாழைப்பழமோ. நான் இப்ப சொல்ல போற விஷயம் உங்களுக்கு தூக்கி வாரி போடுற மாதிரி இருக்கும், ஆனா உண்மை. இந்த வாழைப்பழத்துல ஒரு இந்த மாதிரி வாழைப்பழங்கள்லாம் இப்ப இந்த இந்த மலை வாழைப்பழம், இது மாதிரி வந்து கற்பூரவள்ளி, பூவம்பழம், இதெல்லாம் நாம சாப்பிட்றோம். இதுல மோரிஸ் பழம்னு உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு? பச்சை வாழைப்பழத்திலேயே மஞ்சளா இருக்கும். அந்த வாழைப்பழம் மரபணு மாற்றப்பட்டது அப்படின்னா என்னன்னா, அத வந்து அதுல வந்து கரப்பாம்பூச்சியோட பூரானோட தேலோட சில மரபணுக்களை சேர்த்துருவா. சேர்த்துட்டா பூச்சி வந்து தொடும்போது அதை சாப்பிட வரும்போது பழமா தெரியாது, அதுக்கு அது மாம்சம் மாதிரி தெரியும் அது. அதனால பூச்சி அதை தொடவே தொடாது. பூச்சி அந்த அந்த சாமான தொடவே தொடாது. ஏன்னா அது அதோட அதோட கண் அதோட சாப்பிடுற உணவுல அது சேர்ந்தது கிடையாது. மரபணு மாற்றம் இருக்கிறதுனால நம்ம கண்ணுக்கு அது பழமா இருக்கே தவிர பூச்சியோட கண்ணுக்கு அது மாம்சமா தான் இருக்கும், கரப்பாம்பூச்சி மாதிரிதான் இருக்கும். எந்த பூச்சி எதை சாப்பிடாதோ அதை அதுல சேர்த்துருவா அந்த கரிகால். எந்த பூச்சி எதை கண்டு பயந்து ஓடுமோ அதை அதை அப்படி சேர்த்து விடுறது. நான் ஒன்னும் புரியுற மாதிரி சொல்றேன். அந்த பழத்தை ஒண்ணுக்கு ரெண்டா தின்னா தும்மிண்டே இருப்பேன், தும்மிண்டே இருப்பேன், அலர்ஜி வந்துட்டே இருக்கும். நம்ம உடம்புக்கே தெரியாது. இது மாதிரி ஒரு காரியத்துக்கு தான் மரபணு மாற்றம்னு பேர். இந்த மரபணு மாற்றத்தை நாம அனுமதிக்க கூடாது. இதெல்லாம் தான் தர்மத்தை சிதைக்கிறதுன்னு பேர். இப்ப வாழைப்பழத்தோட தர்மத்தை சிதைச்சுட்டான். இப்ப சில பேர் சொல்லுவா ஜாதி அப்படின்னு சொல்லுவா, ஜாதி கிடையாது அப்படின்பா. அப்படி சொல்றது முட்டாள்தனமான பேச்சு, மூடத்தனமான பேச்சு. உயர்வு தாழ்வு கிடையாதுன்னு சொல்லணும். இதுல உயர்வு இதுல தாழ்வுங்கிறது கிடையாது. ஏன் அப்படின்னு சொன்னா வேற்றுமை ஆகாது பாப்பான்னு தானே சொல்றாங்க. அவர் பாரதியார் சொன்னதுக்கு காரணம் வேற. பிராக்டிக்கலா சொல்லணும்னா இப்ப வாழைப்பழத்தை நம்ம பார்த்தா இது வந்து மலை வாழைப்பழம், இது வந்து கற்பூரவள்ளி, இது வந்து ரஸ்தாலி, இது வந்து மொந்தம்பழம் அப்படின்னு நாம பிரிச்சு பார்க்கணும். இத்தனை வெரைட்டியை யார் தயார் பண்ண? நாம தயார் பண்ணல, இயற்கை. அந்தந்த பிரதேசத்துல பரி கால பரிமாற்றத்தினால உண்டான பழங்கள் அது. அது மாதிரி மனிதர்கள்லையும் அத்தனை பிரிவுகள் இயற்கை சுபாவத்தினால. ஆனா இதுல நீ உயர்வு நான் தாழ்வுன்னு சொல்றது அயோக்கியத்தனம். எவனும் உயர்ந்தவன் கிடையாது, எவனும் தாழ்ந்தவன் கிடையாது. மனிதர்கள் எல்லாரும் சமம்.
இதுதான் நம்மளுடைய சாஸ்திரங்கள் நமக்கு சொல்றது. அவரவர்கள் சுபாவம் தர்மம் வேணா வேறையா இருக்கலாமே தவிர இதுல நீ ஒசத்தி நான் மட்டம்ங்கிற பேச்சே வரக்கூடாது. அவரவர்கள் அவரவர்கள் சுபாவம் ஒவ்வொருத்தருக்கும் இன்னைக்குமே எடுத்தோம்னா தெய்வீகமா இந்த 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 லௌகீக வாழ்க்கையே எனக்கு பிடிக்கல சார், நான் தெய்வீகமா இருக்கிறதுக்கு விரும்புறேன்னு நினைக்கிறவா இன்னைக்கு இருக்கா. எனக்கு அரசியல் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்றவா இன்னைக்கு இருக்கா. நான் நிறைய பிசினஸ் பண்ணி வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றவா இன்னைக்கு இருக்கா. நான் வந்து அது மாதிரி எல்லாம் ரிஸ்க் எடுக்க விரும்பல சார், ஏதோ ஒரு வேலை செஞ்சு பத்து ரூபா சம்பாதிச்சா போதும், எதுக்கு தேவையில்லாத ரிஸ்க் அப்படின்னு சொல்றவா இருக்கா. இந்த நாலு மனப்பான்மை உள்ளவா இருக்காளோன்னு. அதனாலதான் நாங்க நாலு ஜாதிங்கிறோம். இதைத்தான் ஜாதிங்கிறோம் நாங்க. இந்த சுபாவம் எல்லாத்தையும் இருக்கேன். நீ வேணா ஜாதியை இல்லைன்னு சொல்லலாம், சுபாவத்தை இல்லைன்னு சொல்ல முடியாது, சுபாவத்தை மாத்தவும் முடியாது. அததான் பரதன் சொன்னான், நீங்க என்ன ஜடத்தை தரிச்சுட்டு என்னென்ன காஷாயத்தை கட்டிருந்தாலும் உங்க சுபாவம் உங்களை விட்டு மாறாது அப்படின்னா. அப்படிதான் காடு முழுக்க பதினாலு வருஷம் அவர் ரிஷி வேஷம் போட்டு இருந்தாரா, கத்தி எடுத்துட்டு சண்டை போட்டு இருந்தாரா? ராமர் எடுத்து பார்த்தா சண்டையை தான் போட்டார் அவர். அந்த சத்திரிய சுபாவம் மாறவே இல்லை. நீங்க வேணா வேஷம் போட்டுக்கலாமே தவிர உங்க சுபாவம் மாறாதுன்னா பரதர். இதுதான் நம்ம சாஸ்திரங்கள் சொல்றது. இந்த தர்மத்தை, இந்த சுபாவத்தை காப்பாத்துறது தான் பகவான் வரா. எப்படின்னா பரித்ராணாய சாதுனா விநாசாய ச துஷ்கிருதா. இதுக்கு யார் இடையூறு பண்றார்களோ, யார் இந்த தர்மத்தை அனு கடைபிடிக்கிறார்களோ அவர்களை காப்பாத்துறதுக்காகவும், இடையூறு பண்றவர்களை அழிப்பதற்காகவும், தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காகவும் நான் வரேன் அர்ஜுனா அப்படின்ன உடனே அதுக்கு அர்ஜுனன் கேட்டான். இது பகவத்கீதையில உள்ள ஸ்லோகம். இது என்னோடத்துக்கு அவதாரம்னு பேரு, உன்னோடத்துக்கு ஜனனம்னு பேருன்னா அது எப்படின்னு கேட்டான். ஜென்ம கர்மச்ச மே திவ்யம் ஏவம் யோவேத்தி தத்வதா. நீ எனக்கு தெரிஞ்சு தேவகி புத்திரன், நான் உனக்கு தெரிஞ்சு குந்தி புத்திரன். ரெண்டு பேருக்குள்ள ரெண்டு பேருடைய பிறப்பும் ரெண்டு பேருக்கும் தெரியும். அப்படி இருக்கிறதே ஒன்ன வந்து நாம அவதாரம் அப்படின்னு சொல்லணும், நான் பிறந்ததை வந்து பொறப்புன்னு சொல்லணும் அப்படின்னா அதுக்கு அர்த்தம் புரியலையேன்னா பகவான் சொன்னார், நீ அப்படி சொன்னாலும் உனக்கு எனக்கு என்ன வித்தியாசம்னா, கர்மாவுக்கு வசமா நீ பிறக்கிறாய், கர்மாவை வசப்படுத்தின்னு நான் பிறக்கிறேன் அப்படின்னா அப்படின்னா உனக்கு சுதந்திரம் கிடையாது, எனக்கு சுதந்திரம் உண்டு.
ஒரே இடத்துல இருந்தாலும் கட்டுப்பட்டு இருக்கிறதுக்கும் சுதந்திரமா இருக்கிறதுக்கும் வித்தியாசம். ஒரு ஜெயில்ல கைதிகள்லாம் அடைக்கப்பட்ட இடத்துல ஒரு ஜெயிலர் வர வந்து ஜெயிலர் வரத்தே கதவை திறந்துன்னு ஒருவர் திரும்பி போறதே கதவை பூட்டின்னு போவார். அப்படி கதவை திறந்து உள்ள வந்துட்டார் ஜெயிலுக்குள்ள அப்படின்னு உடனே ஒரு கைதி போய், ஐயா நீனும் நானும் ஒண்ணுன்னா ஜெயிலரை பார்த்து எப்படின்னு கேட்டா, நீனும் ஜெயிலுக்குள்ள இருக்க நானும் ஜெயிலுக்குள்ள இருக்கேன், அதனால நீனும் நானும் ஒண்ணு அப்படின்னு சொன்னா ஒன்னாயிட முடியுமா? அந்த கைதி நினைச்சா வெளியில போக முடியாது, ஜெயிலர் நினைச்சா வெளியில போகலாம். கதவை திறந்துன்னு போகலாம், கதவை திறந்துன்னு உள்ள வரலாம். இந்த கைதியையும் விடுவிக்கலாம், வெளியில விடலாம், கைதியையும் உள்ள வச்சு பூட்டலாம். ஒரே இடத்துல இருந்ததுக்காக ரெண்டு பேரும் ஒன்னாயிட முடியாது. அந்த சுதந்திரம்ங்கிறது இருக்கணும். அந்த சுதந்திரம் எனக்கு சர்வஜன் தான், நீ கிஞ்சித்ஞன், சர்வசக்தன் நீ அசக்தன், நான் சர்வஸ்வாமி நீ ஜீவன், நான் பரமாத்மா நீ ஜீவாத்மா இத்தியாதி விலட்சணங்கள் மட்டும் இல்லை. உனக்கு எனக்கு என்ன வித்தியாசம்னு சொல்றேங்க. உன் உடம்பானது பஞ்சபௌத்திகமானது, பஞ்சபூதங்களுடைய சேர்க்கை. என் உடம்பானது திவ்யமானது. ஜென்ம கர்மச்சமே திவ்யம்ங்கிறான். திவ்யம்ங்கிறதுக்கு அப்ராகிருதம்னு அர்த்தம். பொதுவா இந்த மைக் எதனால செய்யப்பட்டிருக்குன்னா இரும்புனால செய்யப்பட்டிருக்கு. இந்த மேஜை எதனால செய்யப்பட்டிருக்குன்னா மரத்தினால செய்யப்பட்டிருக்கு. நம்ம உடம்பு எதனால செய்யப்பட்டிருக்குன்னா மாம்சங்களால, பஞ்சபூதங்கள், ஆகாசம், காற்று, நெருப்பு, நீர், நிலம், இதோட சேர்க்கையினால நம்ம உடம்பு செய்யப்பட்டிருக்கு. அது மாதிரி பெருமாளோட உடம்பு எதனால ஆனது அப்படின்னா இதனால ஆனதெல்லாம் இல்லை. தஸ்ய பிரியமேவ சிரஹ மோதோ தட்சிண பக்ஷஹ பிரமோத உத்தர பக்ஷஹ ஆனந்த ஆத்மா பிரம்மபுச்சம் பிரதிஷ்டா ததப்யேஷ ஸ்லோகோ பவதி ஆனந்தோ பிரம்மேதி வியஜானாத் ஆனந்தாத்யேவ கல்விமானி பூதானி ஜாயந்தே ஆனந்தேன ஜாதானி ஜீவந்தி. இது மாதிரி ஆயிரத்தி சொச்சம் உபனிஷத்துக்கள் பகவானுடைய மகிமைய பிரதிபாதனம் கோஷிக்கிறது.
ஆனந்தமான வடிவம். அந்தம் அப்படின்னா முடிவுன்னு அர்த்தம். அந்தம் ஆனந்தம். சுகத்துக்கு முடிவு உண்டு. சுகம்னா துக்கம், மானம்னா அவமானம், லாபம்னா நட்டம், வெற்றினா தோல்வி, குளிர்ச்சின்னா சூடு, இப்படி வரிசையா சொல்லிண்டே வரலாம். ஒரு பொருள் பகல்னா இரவு, எந்த பொருளை சொன்னாலும் அதற்கு எதிர்மறையான பொருள் சொல்ல முடியும், வார்த்தை சொல்ல முடியும். இப்ப நான் சொல்ற பொருளுக்கு மட்டும் சொல்லுவோம் வார்த்தை எதிர்மறையா. ஆனந்தம், சுகத்துக்கு தான் துக்கம்னு பேரு, வார்த்தையே கிடையாது. ஆனந்தக்கு ஆனந்தம்ங்கிற வார்த்தைக்கு எதிர்மறையான வார்த்தையே கிடையாது. பொதுவா சுகத்துக்கும் ஆனந்தத்துக்கும் என்ன வித்தியாசம்? தமிழ்ல நாம சிற்றின்பம் பேரின்பம்னு சொல்றோம் பார்த்தீங்களா? அப்படின்னா என்ன சார் அப்படின்னா, எதுக்கு ஒரு உச்ச நிலைன்னு ஒண்ணு உண்டு. ஒரு மலை மேல ஏறுனா அதுக்கு ஒரு உச்சி உண்டு. இந்த உச்சி ஏறின உடனே கீழே தான் இறங்கணும், அப்புறம் டவுன் தான். முதல்ல அப்பா இருந்தா அப்புறம் டவுன். இது மாதிரி எதை எடுத்தாலும் சரி, ராமாயணத்துல பரதனும் ராமரும் பேசும்போது இந்த விஷயத்தை நிறைய பரதராம சம்வாதத்துல சொல்றான். பிறப்பது அப்படிங்கிறது எதற்காக அப்படின்னு ராமர் சொல்றார். நாம பிறக்கிறது எதற்காக இறப்பதற்காக தான். பிறக்கிறதே சாகிறதுக்கு தான். பிறப்போட முடிவு எது? சாவுதானே. இப்ப எல்லா சம்யோகா விப்ரயோகாந்தே, இப்ப எல்லாரும் சேர்ந்து இருக்கும், ஒரு இடத்துல ஒண்ணு கூடி இருக்கும். இந்த மாதிரி ஒண்ணு கூடுறது எதற்காக? பிரிவதற்காக. கரெக்டா எட்டே முக்கால் ஆச்சுன்னா அவ அவ கிளம்பி போயிட போறோம். காக்க காக்க பிகப்புக்கா. ஒரு கல்லை எடுத்து மேல போட்டோம்னா தானாவே கீழே விழுந்துடும். சமுத்திரத்துல ஒரு ஒரு படகு உடைஞ்சு போய் பட்டு பத்து மரத்தூள்கள் முதக்கிறது, மரக்கட்டைகள் முதக்கிறது. ஒரு அலை அடிச்சு இது எல்லாத்தையும் ஒண்ணு சேர்க்கிறது. கொஞ்ச நேரம் ஆன உடனே ஒரு அலை அடிச்சு எல்லாத்தையும் பிரிக்கிறது. பிறவியே அப்படிதான். ஒரு ஜென்மால ஒருத்தர் அப்பா அம்மா அண்ணா தம்பி, அடுத்த ஜென்மால யார் அப்பாவோ யார் அம்மாவோ யார் அண்ணாவோ யார் தம்பியோ நமக்கே தெரியாது. இப்படிலாம் நிறைய விஷயங்கள் டீப்பா பேசுறான் பகவான். பொதுவா ஆனந்தம் அப்படிங்கிற வார்த்தைக்கு எண்டு கிடையாதுன்னு சொன்னேன். அதுதான் பகவானுடைய வடிவம், அன்புனுடைய வடிவம், பேரானந்தம், பிரியத்தனுடைய வடிவம். இன்னும் புரியுற மாதிரி சாஸ்திர ரீதியா சொல்லணும்னா நம்ம நம்ம சரீரங்களுக்கு பாஞ்ச பௌத்திகம்னு பேர். நம்ம உடம்பு பஞ்சபூதங்களுடைய சேர்க்கை. தேவதைகளுடைய உடம்பு தேஜோமயமானது. வேவ்ஸ், பகவானுடைய உடம்பு சின்மயமானது. இந்த தேவதைகளும் பகவானும் ஒன்னாகாது. இந்திரன், யமன், வருணன், அக்னி இத்தியாதி தேவதைகள் நவகிரகங்கள்லாம் சொல்றோம் இல்ல, இதுவும் பெருமாளும் ஒண்ணும் கிடையாது. அவர் உடம்பு அப்படிங்கிறது தேஜோமயமானது, அது சின்மயமானது. நீங்க சொல்றேன் புரியுற மாதிரி இருக்கு, ஆனா புரியல. ஆமா, புரியாது. புரியாதுங்கிறது ஒரு பதிலான்னா, புரியாது, இது நமக்கு புரியாதுன்னு நாம புரிஞ்சுக்கிறது தான் இது புரிஞ்சுக்கிறது. இதை புரிஞ்சுக்கிற லட்சணமே என்னன்னா இது நமக்கு புரியாது அப்படின்னா என்ன சார்? முயற்சி பண்ணணும், முயற்சி பண்ணணும், சும்மா உட்காந்துருக்க கூடாது. முயற்சி பண்ணிட்டே இருக்கணும் வாழ்க்கையில. என்னத்துக்கு முயற்சி பண்ணணும்? நம் முயற்சியில ஒண்ணும் நடக்கலன்னு தெரிஞ்சுக்கிறதுன்னு முயற்சி பண்ணணும். நம்ம முயற்சியில ஒண்ணும் நடக்கல அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிற பரியந்தம் முயற்சி பண்ணிட்டே இருக்கணும். இது மாதிரி ஆயிரம் விஷயங்கள் சாஸ்திர ரீதியா சொல்லலாம். இந்த கிருஷ்ணாவதாரம் அப்படிங்கிறது ஒவ்வொரு அவதாரத்துக்கும் ஒரு காரணம் உண்டு. கிருஷ்ணாவதாரத்துக்கு காரணம் அப்படிங்கிறது பூபார நிவர்த்திக்காக. பூமியினுடைய பாரம் தாங்க முடியாம பூமி தேவியானவள் பிரம்மாட்ட போய் முறையிட்டார். பிரம்மாணம் சரணம் யயோ பூமிர் திருப்த நிருபௌ வியாஜ தைத்யாநீக சதாயுதைஹி ஆக்ராந்தா பூரிபாரேன பிரம்மாணம் சரணம் யயோ. பூமிக்கு பாரம்ங்கிறது நாம கட்டக்கூடிய கட்டடங்களாலேயோ மலைகளாலேயோ எல்லாம் கிடையாது. ஒரு நிமிஷம் நாம யோசனை பண்ணினா நமக்கே புரியும். சைதாப்பேட்டையில ஐம்பது மாடி பில்டிங் ஒண்ணு கட்டுறான்னு வச்சுக்கோங்க. ஐம்பது மாடி பில்டிங் கட்டுறதுக்கு மணல், ஜல்லி, இரும்பு இதெல்லாம் எங்கேருந்து கொண்டு வரோம்? நாம சந்திரமண்டலத்துல இருந்தா கொண்டு வரோம் இல்லையே, பூமியில இருந்து தானே கொண்டு வரோம். பூமியில ஒரு பக்கத்துல இருக்கிறத ஒரு பக்கத்துக்கு கொண்டு வரோம். அது மாதிரி எங்க நாம பண்ணினாலும் இங்க இருக்கிறத அங்க மூவ் பண்றது, அங்க இருக்கிறத இங்க மூவ் பண்றதுன்னா அப்ப பூமிக்கு எக்ஸ்ட்ராவா நீங்க ஒரு பாரம் கொடுக்கல. இப்ப சந்திர மண்டலத்துக்கு போயிட்டு நான் ஒரு கல்லை கொண்டு வந்தேன்னா அது எக்ஸ்ட்ரா வெயிட்னு சொல்லலாம். இந்த பூமியிலேயே இருக்கக்கூடிய வெயிட்டை தானே நாம இடம் மாற்றோம். அப்ப பூமிக்கு பாரமாச்சுன்னு சொன்னா அந்த மலைகளோ கட்டடங்களோ இல்லை. பின்ன யார் அப்படின்னா, யார் பூமிக்கு பாரம்னா கெட்டவனான ராஜா வந்தா பூமிக்கு பாரம்.